சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவிற்கு புகழ். வணக்கம். இன்று இந்து மதம் சந்திக்கும் இன்னொரு பரிகாச கேள்விக்கு பதில் சொல்ல இருக்கிறேன். அது என்னவென்றால், சூரிய வழிபாடு. உலகத்திலேயே இன்னைக்கு நிலைமையில் இந்திய நாடுதான் அதிகமாக சூரிய நமஸ்காரம் செய்கிறது. இதை மேல்நாட்டினர் என்ன சொல்கிறார்கள் என்றால், உயிரில்லாத ஒரு கிரகம், அந்த கிரகத்தை போய் இவர்கள் தெய்வம் என்று சொல்லி வணங்குகிறார்கள். இது ஆதிவாசிகள் செய்கிற காரியம், இதில் என்ன அர்த்தம் இருக்குது என்று விழா வலிக்க சிரிக்கிறார்கள். Planet worship is the most aboriginal. கிரக வழிபாடு எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஒரு நாயையோ ஒரு பசுவையோ கும்பிட்டாலும் உயிருள்ள பிராணினாவது சொல்லலாம். கிரகம் என்ன உயிருள்ளதா? அது பாட்டுக்கு வானத்தில் இருக்குது, இயற்கையின் படைப்பு, அதை போய் ஏன் விழுந்தடிச்சு கும்பிடுறீங்க என்று இந்து மதத்துக்கு ஒரு தாக்குதல் உண்டு. அதற்கான பதில்களை இன்று பார்க்கலாம். இந்த சூரியன் வெறும் கிரகந்தானா? உயிரில்லாத ஒரு கிரகந்தானா? பேச்சு மூச்சு இல்லாத ஒரு ஜடப்பொருளா? அப்படியானால் இந்த சூரியனுடைய ஒரு பாதை அல்லது ஒரு பயணம், அஃப்கோர்ஸ் பூமி சுற்றி வர்றதுனால நம்ம கண்ணுக்கு சூரியன் பயணிக்கிற மாதிரி தெரியுது, அது வேறு விஷயம். ஆனால் பாமர மக்களுக்கு சொல்லும்போது, ஜோதிட பாஷையில் சொல்லும்போது சூரியன் பயணிக்கிறது என்று சொன்னால் தான் புரியும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த சூரியன் ஒரு குறிப்பிட்ட ரொட்டீனை கடைப்பிடிக்குது, ஒரு கால அட்டவணையை கடைப்பிடிக்கிறது. அது என்ன? சித்திரை மாதம் மேஷத்தில் தான் இருக்கும்.
மார்கழி மாதம் தனுசில் தான் இருக்கும். இந்த மேஷம் தனுசுலாம் நமக்கு தான் நினைக்காதீங்க. மேல் நாடுகளில் ஈஃபிமெரிஸ் போட்டு இவங்களாவது ஏதோ முனிவர்கள் சொன்ன ஞான திருஷ்டி கணக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க பஞ்சாங்கம்ட்டு. மேல்நாட்டில் டெலஸ்கோப் வச்சு பார்த்து அதை வெரிஃபை பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டான். இப்போ இந்திய நாட்டு பஞ்சாங்கத்தில் சந்திரன் இந்த இடத்துல இருக்குது, சுக்கிரன் இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி முனிவர்களுடைய கணக்குப்படி படம் வரைஞ்சா அவன் டெலஸ்கோப்பில் பார்த்து அதை கோயின்சைட் ஆகுதுன்னு சொல்லிட்டான். கரெக்டாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் கருத்து வேறுபாடுகள் வரும்போது நாசாவில் இந்திய பஞ்சாங்கத்தான் அவங்க ரிலையபிள் ரெஃபரன்ஸாக பார்க்குறாங்க. அப்போ ஒரு பஞ்சாங்க உண்மை என்ன? வருடத்தின் ஒவ்வொரு மாதத்திலும் சூரியன் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தான் இருக்கிறான், ஒரு குறிப்பிட்ட பாதையில் தான் பயணிக்கிறான். கொஞ்சம் அணு அளவு கூட இப்படி அப்படி அது பிசகிறது இல்லை. இதுக்கு நமக்கு ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. இப்போ டெலஸ்கோப்லாம் இன்றைக்கி தானே வந்தது. இந்த பஞ்சாங்கம்னு நம்ம நாட்டில் ஃபாலோ பண்ணுறோமே, அது என்ன நேற்று முந்தா நேற்று போட்ட கணக்கா? காலங்காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக என்றோ ஒரு நாள் ஒரு ரிஷி எழுதி வச்சான், இன்ன நாள் இன்ன டைம் இன்ன கிரகம் இன்ன இடத்துல இருக்கும், இந்த கணக்கை வச்சு நீங்கள் அப்படியே கூட்டிக்கிட்டே போங்க அப்படின்னு. இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் செய்து வர்றோம். அதில் ஒன்றும் பிசகு இல்லை. இப்போ இந்த மாதிரி நடக்கும்போது சூரிய கிரகணம் என்பது ஒரு கணக்குப்படி நடக்குது, சந்திர கிரகணம் என்பது ஒரு கணக்குப்படி நடக்குது. அதை விடுங்க, பருவ மாற்றம், வெயில் காலம்னு சொன்னால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மார்ச் ஏப்ரல் மே தான், அதில் ஒரு மாற்றம் இல்லை. அக்னி நட்சத்திரம்னா மே மாதம்தான். இது அப்படியே இருந்து வருது. மார்கழி மாதங்கிறது பனி மாதம், குளிர் மாதம். பண்டைய இலக்கியத்தில் கூட அதான் சொல்லியிருக்கு. அப்போ யார் வந்து இந்த சூரியனுடைய இயக்கத்தை, கிரகங்களுடைய இயக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க? ரோட்டில் இருக்கிற டிராஃபிக்கை கூட ஒரு போலீஸ்மேன் கண்ட்ரோல் பண்ணால் தான் அது ஒழுங்காக போகுது, இல்லை சிக்னல் ஒழுங்காக ஒர்க் பண்ணணும். அப்போது இந்த சூரியனுக்கு உள்ளேயோ சூரியனுக்கு வெளியேயோ ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இருந்து கொண்டு இதை நெறிப்படுத்துகிறது. அதை ஒத்துக்கணும். சும்மா அது பாட்டுக்கு குருட்டாம்போக்கில் ஒரு உயிரற்ற ஜடம் கணக்காக ஒரு பாதையிலேயே போய்கிட்டு இருக்காது.
அதுக்கு என்ன கால்குலேஷன்? உயிரற்ற ஒரு ஜடத்துக்கு எப்படி கணக்கு தெரியும்? அப்போ ஏதோ ஒரு சக்தி சூரியனுக்கு உள்ளிருந்தோ வெளியிருந்தோ அதை இயக்குகிறது. ஒவ்வொரு கிரகத்தின் இயக்கத்திலும் ஒரு தெய்வீக சக்தி இயக்குகிறது. அது இல்லை, அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வருதுன்னா அது வந்து ஆட்டோமைஸ்டு எனர்ஜிங்கிற மிஷின் இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிக்கலை. ஒரு விளையாட்டாக ஒரு மிஷின் செஞ்சான், இதை ஆன் பண்ணி விட்டால் அது பாட்டுக்கு நித்திய காலத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இது அதுக்கு பவர் கொடுக்கும், அது அதுக்கு பவர் கொடுக்கும், திரும்ப அது இதுக்கு பவர் கொடுக்கும், அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்னு. அது வெறும் தியரி, ப்ராக்டிக்கலாக அது பாசிபிள் இல்லை. ஏன்னா உராய்வின் காரணமாக நேரம் செல்ல செல்ல அந்த சக்தி குறைகிறது, கடைசியில் ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட்டுக்கு வந்துடுது. அறிவில்லாத எந்திரம் அப்படி தான் செயல்படும். இந்த கிரகங்கள் பின்னாலே ஒரு சக்தி இருந்து இயக்கவில்லை என்றால் இப்படி ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக போய்கிட்டு இருக்காது. இந்த கால்குலேஷன்லாம் சும்மா கம்ப்யூட்டரைஸ்டு கால்குலேஷன் அவ்வளோ கணக்காக இருக்குது. அப்போ அதை இந்தியன் என்ன சொன்னால், சூரியனுக்கு வெளியே இல்லையே, சூரியனுக்கு உள்ளேயே ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை நாங்கள் சூரிய நாராயணன் என்று சொல்கிறோம். அது பார்வைக்கு வெறும் கிரகமாக தெரியலாம், வெப்பக்கோளமாக தெரியலாம், ஆனால் அது ஒரு திட்டமிட்ட செயல்பாட்டுக்கு உட்பட்டு நடக்கிறது. ஆகவே நாங்கள் சூரிய நாராயணனை சூரியன் என்ற கிரகத்தை வணங்குவதன் மூலமாக வணங்குகிறோம் அப்படின்னு இந்திய நாட்டு வேதங்கள் சொல்லுது, ரிஷிகள் சொல்கிறார்கள். உலகத்திலேயே ரெண்டு இனம்தான் சூரியனை வணங்குச்சு. ஒன்று எகிப்து நாட்டு மத்திய கிழக்கு நாடு பக்கத்தில் இன்கா இனம், இன்னொன்று இந்திய இனம். மற்றவர்கள் சூரிய வழிபாடு இவ்வளவு விமர்சையாக பண்ணலை. சூரியனும் ஒரு தெய்வம்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். சூரியனை ஒரு முக்கியமான பிரதானமான தெய்வமாக இங்கே நினைக்கிறார்கள். சைவர்கள் அதை சிவசூரியன்னு சொல்லுவான், வைஷ்ணவர்கள் சூரிய நாராயணன்னு சொல்லுவான். எப்படி இருந்தாலும் சூரியனுக்குள்ளே பகவான் இருக்கிறான் அப்படிங்கிற கருத்து இங்கே எஸ்டாப்ளிஷ்டு. அது மட்டுமில்லை, காலையிலே எழுந்தவுடன் ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, மாலை ஒரு தடவை சூரியனை வணங்கணும். வணங்கினா பலன் உண்டு. காஞ்சி பெரியவர் சொல்வார், சூரியனை வணங்குகிறவன் ஒரு நாளும் முட்டாளாக இருக்க முடியாது. அப்படி ஒருத்தர் முட்டாளாக இருந்தால் அவனை என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க என்று சவால் விட்டிருக்கார்.
இந்த பிராமண இனம் அறிவாளி இனமாக இருப்பதற்கு காரணம், அவர்கள் இந்த சூரிய நமஸ்காரம், இந்த காயத்ரி மந்திரத்தை ஜெபிச்சு அவங்க வந்து அர்க்கியம் விட்டு காலங்காலமாக செய்து வர்றாங்க. மற்ற இனத்தார் கூட சில நாள் செய்வாங்க, சில நாள் செய்ய மாட்டாங்க. அவர்களுக்கு அறிவு வெளிச்சம் அப்படித்தான் வந்தது என்று அவர் சொல்கிறார். அதை மறுக்க முடியலையே, அதை மறுக்க முடியலையே. அப்போது இந்த இரண்டு இனங்கள் வாழ்விலே சரித்திரத்திலே சாதித்தவை என்ன? எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. சமுதாய வாழ்க்கை முறையில் எவ்வளவோ அவர்கள் சந்தோஷங்களை அனுபவித்திருக்கிறார்கள். அதை இப்போ நம்ம சான்று காட்ட முடியாது. காலத்தை கடந்து இருக்கக்கூடிய சான்றுகள் கற்சிற்பங்கள் தான். இன்றைக்கி கோயில்களை நம்ம பார்க்குற அற்புதங்கள், அங்கே பிரமிடுகளை நம்ம பார்க்குற வினோதங்கள், இதுதான் காலத்தை தாண்டி நிற்கிது. மற்றபடி கலாச்சார ரீதியாக அறிவு ரீதியாக எவ்வளவோ படைத்திருக்கின்றன இந்த இரண்டு இனங்களும். அதில் சில கிடைக்குது, சிலது அழிஞ்சு போகுது. ஆனால் படிக்காத பாமரனுக்கும் காட்டி பார்த்தியா என்று நாம் நிரூபிக்கணும்னா இந்த கல் வேலைப்பாடுகள் காட்டலாம். உலகத்தில் இந்த ரெண்டு இனங்கள் தான் இவ்வளவு பிரமாதமான கற்சிற்ப வேலைப்பாடுகளை செய்திருக்கின்றன. அப்போது அந்த சூரிய வழிபாடு அவர்களுக்கு தந்த அந்த அதிமானுஷிய அமானுஷ்யமான அறிவு தான் அதற்கு காரணம். இன்னும் கொஞ்சம் இறங்கி வருவோம். இன்றைக்கி எல்லாருமே வந்து எலெக்ஷனுக்கு நின்று சிஎம் ஆகணும், பிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஒரு பாழாக போன ஆசைக்கு தானே கருப்பு பணமாக சேர்த்து வச்சு அந்த பணத்தை எலெக்ஷன் சமயத்தில் அள்ளி வீசி விட்டு ஒரு ஓட்டுக்கு 5000, ஒரு ஓட்டுக்கு 10,000 கொடுத்து எப்படியோ நமக்கு பதவி வந்தால் போதும்யா என்று வெறி பிடிச்சு அலையிறாங்கல்ல நாடு போகிறான். அந்த அரசியல் அபிலாஷை அதுதான் இன்றைக்கி சராசரியாக பார்க்குற போது ஒரு ஹையஸ்ட் ஆம்பிஷன், அதிகபட்ச லட்சியம் என்று இருக்கிறது. அந்த அரசியலில் நீங்கள் பெரிய ஆளாக வரணும்னா ஜோசிய புஸ்தகம் என்ன சொல்லுது? சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கணும் உங்கள் ஜாதகத்தில். அப்போ தான் உங்களுக்கு அரசியல் லைஃப் ஷைன் ஆகும். சூரியன் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நீங்கள் பாலிடிக்ஸில் வர முடியாது. சினிமாவுக்கு நீங்கள் மேன்மை அடைய வேண்டும் என்றால் சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது சில பேர் தான் கலைத்துறைக்கு போகிறாங்க. ஆனால் சொல்லி வச்சாப்புல படித்தவன், படிக்காதவன், ஏழை, பணக்காரன், திறமை உள்ளவன், திறமை இல்லாதவன் எல்லாருமே இதுக்கு ஆசைப்படுறான். அதான் வீதி வீதியாக போய் கும்பிடு போடுறான், ஆதரவு ஆதரவு ஆதரவுன்னு. எல்லாரையும் வணங்கி சிரித்து சிரித்து அவனுக்கு கண்ணமெல்லாம் வலி எடுத்த போது ஒருத்தன் கூட திரும்பி கும்பிடு போடுறதில்ல, ஒருத்தன் கூட திரும்பி சிரிக்கிறது இல்லை. அதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை, எனக்கு பதவி வரணும். அப்படிப்பட்ட பதவியை தருவது சூரியன் தான்.
ஆட்சி செய்த அரசர்களிலே உலக ரெக்கார்டு அதிகபட்ச மகிமையோடு வாழ்ந்தவர்கள் சூரிய வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். ராமன் பிறந்த ரகுவம்சம் சூரிய வம்சம். அங்கே தான் திலீபன் வந்தான், அங்கே தான் ஹரிச்சந்திரன் வந்தான், அங்கே தான் ரகு மகாராஜன் வந்தான், அங்கே தான் இக்ஷுவாகு வந்தான், அங்கே தான் தசரதன் வந்தான். உலக சரித்திரம் படைத்த மன்னர்கள் எல்லாம் சூரியனுடைய வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். பாண்டவர்கள்லாம் சந்திர வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். சூரிய வம்சத்து ராஜாக்கள் மாதிரி அவங்க ஒன்றும் சாதிக்க முடியல. சந்திர வம்சத்தைச் சேர்ந்த பீமன் ராமாயண காலத்தை சேர்ந்த அனுமனை ஒன்றும் செய்ய முடியல. அனுமன் வெறும் வாளால் அவனை சமாளிச்சிட்டான். அது ராமாயண காலத்து ஆளுகள். அப்போ சந்திர வம்சத்தில் அவ்வளோ மினுக்கம் ஒன்றும் நம்ம பிரமாதமாக சொல்கிறாப்புல இல்லை. கிரகங்களிலே ஒளியுள்ள ஒரே கிரகம் சூரியன் தான். சந்திரனுக்கு ஒளி சூரியன் தான் வருது, ரிஃப்ளெக்டட் லைட் தான் அது. ஒரிஜினலாக செல்ஃப் கிரியேட்டிவாக வெளிச்சம் இருக்கக்கூடியது சூரியன் மட்டும்தான். இந்த சூரியன் மற்ற கிரகங்களை மிகவும் தாக்கப்படுத்துகிறது. நீங்கள் சில நவகிரக சந்தி போய் பார்த்தீங்கன்னா சில ஊர்களில் கோவில்களில் சூரியனை பிரதானமாக நடுவில் வச்சு மற்ற கிரகங்களை சுற்றி வச்சுருப்பான். அந்த பதவி மற்ற கிரகங்களுக்கு கிடையாது. சூரியனுடைய மகிமை அளப்பரியது. ஜோசியர் என்ன சொல்வாருன்னா, நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள்லாம் வந்து மகிமை பெற வேண்டுமானால் சூரியன் இருக்கிற இடத்துலேருந்து அதிகமாக தள்ளி இருக்கணும். ஒரு 7ஆம் இடம் வரைக்கும் தள்ளி இருந்தால் அந்த கிரகத்துக்கு ஃபுல் பவர் இருக்குது. அப்படி இல்லாமல் சூரியனை நெருங்கி நெருங்கி வர வர, ஐயா சூரியன் இருக்கிற இடத்துலையே எல்லா கிரகமும் சுற்றி இருக்குன்னு வச்சுக்குவான். இந்த சூரியன் என்ன பண்ணுவான், தன் ஒளியினாலே மற்ற கிரகங்களை அஷ்டாங்கமாக்கி விடுவான். அந்த கிரகத்துக்கு அப்புறம் பவர் போயிடும். அவ்வளவு பவரையும் இவன் வாங்கிக்குவான். சூரிய தசை ஓகோன்னு இருக்கும். இந்த மகிமை மற்ற கிரகங்களுக்கு இல்லை. அந்த மாதிரி சூரியன் வந்து originally creative, originally impacting and originally absorbing. இது அவனுக்கு தான் இருக்குது. ஆகவே இந்த சூரியன் என்பது நம் வணக்கத்துக்குரிய ஒரு நிலையமாக இருக்கிறது. ஆதித்ய ஹிருதயத்தில் என்ன சொல்லுது? சூரியன் வெறும் கிரகம் இல்லை, அதுக்குள்ள சூரிய நாராயணன் இருக்கிறான். அவன் நல்லவர்களை காக்கிறான், தீயவர்களை அழிக்கிறான். சூரியன் உதிப்பதும் சூரியன் மறைவதும் தற்செயலாக நிகழ்வதல்ல, அது கணக்கிடப்பட்டு செயல்படுவது. சூரியனுடைய ஒவ்வொரு அசைவும் அப்படிப்பட்டது.
ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு இருப்பும் இந்த உலகத்திலே பல விளைவுகளை உண்டு பண்ணக்கூடியது. சூரியன் இல்லைன்னா குளோரோஃபில் இல்லை, வெஜிடேஷன் இல்லை, தாவரம் இல்லை, மழை இல்லை. மனித உடம்புல தொட்டு பாருங்கள், பாடி டெம்பரேச்சர் 98.4, அது சூரியனுடைய தாக்கம்தான். மரங்களுக்குள்ளே நெருப்பு ஒளிந்திருக்கிறது வன்னி மரத்தில், அதை அடுப்பில் வச்சா எரியுது, உராய்ந்தால் எரியுது. அது சூரியனுடைய கதிர்கள் தான் உள்ளே இருக்குது. இரவில் கூட சூரியனுடைய கதிர்கள் இங்கே இருக்கின்றன. நமக்கு கண் தெரியாமல் இருக்கலாம், இருட்டாக இருக்கலாம். ஆனால் நுட்பமாக சூரியனுடைய கதிர்கள் பூமியினுடைய இந்த பக்கமும் அந்த பக்கமும் எந்நேரமும் ஊடுருவி இருக்கின்றன. உபனிஷதங்கள் அப்படி தானே பார்க்குறோம். இறைவனுடைய இறந்து போன ஆத்மா இறைவனை அடைவதற்கு முன்பு தன் உடம்போடு சூரியனுடைய கதிர்கள் கொண்டிருக்கிற தொடர்பை வைத்து அந்த சங்கிலியை பற்றி கொண்டு மேலே போகிறது. சூரிய மண்டலத்தை தாண்டித்தான் அது போகிறது என்று ஞானிகள் சொல்கிறார்கள். அடுத்து இந்த காளிதாசன் சூரிய வம்சத்தை பற்றி ரகுவம்சங்கிற ஒரு நூலில் எழுதியிருக்கிறான். உலகு பூரா ஆண்டவர்கள் இவர்கள், வெளிநாட்டு மன்னர்களும் வெளிநாட்டு குதிரைகளும் இந்த நாட்டு மன்னர்களுடைய அரண்மனை முற்றத்திலே காத்திருந்தார்கள் என்று காளிதாசன் எழுதுகிறான். அப்படி ஒரு காலம் இருந்தது, இன்னைக்கு இல்லை. அப்படி ஒரு காலம் இருந்தது. அவர்கள் செய்ததெல்லாம் சூரிய வழிபாடு தான். ராமன் ராவணனை சமாளிக்க முடியலைங்கிற போது அகத்தியர் என்ன சொல்றாரு? சூரியனை வழிபாடு செய், ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படி, உனக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா உங்கள் பிதாமகர் அவர்தான், உங்கள் வம்சத்துக்குரிய தாத்தா அவர்தான், இந்த நேரத்தில் நீ சூரியன் தான் நினைக்கணும் என்று ஆதித்ய ஹிருதயத்தை படிக்க சொல்கிறார். அன்று முதல் இன்று வரை நமக்கு ஆதித்ய ஹிருதய பஜனை நடந்து வருகிறது. இப்போது இந்த சூரியன் யாருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்களுக்கு பாவார்த்த ரத்னாகரன் என்ன சொல்லுது அப்படின்னா, குரல் எடுப்பாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க குரல் கமாண்டிங்காக இருக்கும், டிமாண்டிங்காக இருக்கும். ஒருத்தனுக்கு ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல சூரியன் இருக்குமானால் அவனுடைய மனைவி பாசக்காரியாக இருப்பாள். ஆனால் அவள் டாமினேட்டிங் டைப்பாக இருப்பாள். அவ கை அங்கே ஓங்கி இருக்கும். அன்புக்காகவோ எதுக்காகவோ இவன் அவளுக்கு கட்டுப்படுவான். சம்பாதிக்கிறத பூரா அவகிட்ட கொடுத்து, இந்தா நீ தான் முழுக்க பொறுப்பு, எனக்கு ஏதோ காப்பி செலவு காசு கொடு என்று சொல்லுகிற கணவன்மார்கள் எனக்கு தெரியும். அவர்கள் ஜாதகத்திலே 7 சூரியன் இருக்கிறது. ஜோசியம் அப்படி தான் சொல்லுது. சூரியனுடைய அனுகிரகம் இல்லைன்னா உங்களுக்கு மேலாதிக்கம் இல்லை, 4 பேர் அதிகாரம் பண்ண முடியாது. சூரியனை தினம் வழிபாடு செய்கிறவர்களுக்கு மேலாண்மை எளிதாக கிடைக்கும். இப்போது பிராமண சத்திரிய வைசியர்கள்லாம் வந்து காயத்ரி மந்திரம் சொல்லி செய்கிறாங்க, அவங்க செய்யட்டும். அதுக்காக மற்றவங்க சூரியனை வழிபாடு செய்யக்கூடாதுன்னு இல்லை. படிக்காத பாமரனும் எந்த ஜாதியை சேர்ந்தவனும் சும்மா தலைக்கு மேலே கையை உயர்த்தி வணக்கம் என்று சூரியனுக்கு ஒரு வினாடி சொல்லலாம், அதில் தப்பில்லை.
அது உங்கள் வாழ்வினுடைய மேன்மையை அதிகப்படுத்தும், அறிவை விருத்தியாக்கும், பிள்ளைகளை அறிவாளிகளாக ஆக்கும். அப்படி இருக்குது. அதனால பெரியவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, சூரியனுக்கு எதிரே அமங்கலமான காரியங்கள் செய்யாதீர்கள். இப்போ என்ஹெச்சில் போய்கிட்டு இருக்கிறீங்க, ஒன்றுக்கு இருக்குன்னா சூரியன் அங்கே இருக்கிறான்னா அதுக்கு நேராக ஒன்றுக்கு இருக்கக்கூடாது. ஒரு பக்கம் நிழலுக்கு வந்து மறைவாக இருக்கணும். காரி துப்புறது, மலம் கழிக்கிறது, அமங்கலமான காரியங்களை சூரியனுக்கு எதிரே பண்ணக்கூடாது. ஏன்னா சூரியன் கண்கண்ட தெய்வம், அசையும் தெய்வம். இப்போ கோயில் இருக்கிற பெருமாள் அசைய மாட்டார், பேச மாட்டார். ஆனால் இங்கே இருக்கிற சூரிய நாராயணன் கண் காண நகர்வார், அசைவார். அவர் பேசியிருக்கிறார். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி பார்த்து சூரியனை பார்த்து தான் கேள்வி கேட்கிறார். சூரிய பகவானே, என் கணவன் கள்வனா சொல்லு, நீ இப்படி வெட்டி கொன்றானே பாண்டிய மன்னன் என்று அவள் கேட்டபோது சூரியன் என்ன சொல்லுது? உன் கணவன் கள்வன் இல்லை, இந்த ஊர் எரிய போகுது, உன்னால் எரிய போகுது என்று பேசினவன் சூரியன் தான். அப்போது கண்கண்ட ஒரு நாராயணன், கண்கண்ட அசையும் தெய்வம், அவனுடைய அருட்கதிர்களை வெயில் என்ற ஒரு வடிவிலே நம் மீது விழும்படி செய்யக்கூடியவன் அவன் தானே. அதை நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இழப்பு யாருக்கு? அவனை வணங்கி பலனடைந்தவர்கள் இந்தியர்கள் இன்று வரை இதை தொடர்ந்து செய்து வருவார்கள் என்றால் அவர்களை தோற்கடிக்க இந்த உலகில் ஆள் இல்லை. அடுத்தாப்புல இந்த விண்வெளி ஆராய்ச்சி பற்றி நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். சூரிய சித்தாந்தம் என்று ஒரு புஸ்தகம், அதுக்கு பேர் சூரியனுடைய பெயரை வச்சாங்க. பாஸ்கராச்சாரியர் மாதிரி பெரிய பெரிய விண்வெளி ஆய்வு நிபுணர்கள், கணக்கு ஆசிரியர், கணிதவியல் ஆசிரியர்கள், அவங்க வானத்தை எவ்வளோ அழகாக மேப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. க்ளீனாக டிவிஷன் சப்டிவிஷன் போட்டு வச்சுருக்காங்க. எப்படி ரோடு மேப் போடுவோமோ அந்த மாதிரி இவங்க நேரில் போன மாதிரி அதை கணித்து வைத்திருக்கிறார்கள். இந்த சூரியனை சும்மா ஒரு வினாடி டெய்லி வழிபட்டு வருகிறவனுக்கு ஒரு தெய்வத்தினுடைய சகாயம் கூடவே இருக்கும். ஒரு சின்ன ஒரு உண்மை சம்பவம் சொல்கிறேன். ஒரு வைத்தியர், அவருடைய மூத்த பையன் கொஞ்சம் சேர்க்கை சரியில்லாமல் கெட்டு போயிட்டான். எல்லா கெட்ட பழக்கமும் உண்டு. அதில் இவரும் எவ்வளவோ கண்டித்து பார்த்தார், என்னமோ பண்ணி பார்த்தார், ஒன்றும் நடக்கலை. ஒரு நாள் அவர் மேற்கு திசையில் உட்காந்துருக்கார், கிழக்கு பார்த்து உட்காந்துருக்கார். எதிரே சூரியனுடைய வெயில் அந்த ஜன்னல் வழியாக உள்ளே வந்து விழுது. சாயந்தரம் ஒரு 5 மணி போல் அஸ்தமன நேரம். அப்போ திடீர்னு அந்த தத்தாரி பையன் உள்ளே வந்தான். வந்தவொடனே அவர் டேபிள் இருந்த பணத்தை பூரா எடுத்தான். அவன் பாட்டு கிளம்பிட்டான். டேய் எங்கடா போகிறேன்னா, கேள்வி கேட்காத, அடித்து பல்லெல்லாம் ஊத்து விடுவேன் அப்படிங்கிறான். எதுக்குன்னா அவன் கஞ்சா அடிக்கிறதுக்கு, சீட்டாடுறதுக்கு, பீடி வாங்குறதுக்கு எடுத்துகிட்டு போகிறான் பணத்தை. இப்படி இவர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு.
அவரும் வர்ற நோயாளிகிட்டெல்லாம் அதை சொல்லி சொல்லி அங்கலாய்ச்சிக்கிறாரு. அதுக்கு ஒன்றும் ரிலீஃப் இல்லை. ஒரு பஸ்டிங் பாயிண்ட் வந்துருச்சு அன்றைக்கி. அவர் டெய்லி சூரியனை வழிபடுகிறார். குளிச்சுட்டு சூரிய பகவானேன்னு கும்பிடுவார். அவருக்கு மந்திரங்கந்திரமெல்லாம் தெரியாது, சூரிய வழிபாடு தான், வேற ஒரு நிமிஷம். அப்போது மனம் பதறி, குரல் நடுங்க, கண்களில் நீர் வழிய, எதிராவில் சூரியன் தெரியுதா? அஸ்தமன சூரியன். சூரிய பகவானே, இந்த அநியாயத்தை பார்க்க மாட்டியா, கேட்க மாட்டியா என்கிறார். நோயாளிகளும் மனசு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். என்ன ஆச்சு? அன்னைக்கு பொழுது சாயறதுக்குள்ளே அந்த பையன் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டான். அதாவது இந்த சூரிய வழிபாடு என்பது உங்களுக்கும் அந்த சூரிய நாராயணனுக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு தொடர்பை கொடுக்குது. இப்போ பேங்க்கில் வந்து டிரான்சாக்ஷன் வச்சுருந்தீங்கன்னா, பணம் போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட் அலைவு, அந்த பேங்க்குக்கு உங்களுக்கும் தொடர்பு நிரந்தரமாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி நீங்கள் வந்து இந்த சூரிய வழிபாட்டுக்கு இன்னும் பிரமாதமாக சட்டையை கிட்டையை மாட்டிக்கிட்டு நடந்து போக வேண்டியதில்லை. உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் சூரியனை பார்த்து வணங்கலாம். நீங்கள் சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். மந்திரம் தான் சொல்லணுங்கிற அவசியம். மந்திரம் சொல்லக்கூடிய பாக்கியம் உள்ளவர்கள் சொல்லுங்கள், இல்லாதவர்கள் வெறும் வணக்கம் மாத்திரம் சொன்னாலும் அந்த சூரிய நாராயணனுடைய அருள் உங்களுக்கு அவ்வளவாக கிட்டும். ஆகவே இந்த வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் சிரிக்கிறாங்கன்னா அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்புன்னு சொன்னாங்க சினிமாக்காரன், சிரிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் லாபம் அடைகிறவர்கள் நாம தான். எனவே எந்த காரணம் முன்னிட்டும் இந்த சூரிய நாராயண வழிபாடை ஒரு பாமரத்தனம் என்றோ பின்தங்கிய ஒரு நடவடிக்கை என்றோ எண்ணாமல் சொல்லாமல் அதை தொடர்ந்து செய்து வருவோமாகில், நம் பிள்ளைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுப்போமாகில், இந்த இந்திய சமுதாயம் உலகளாவிய ரீதியிலே கொடிப்பறக்க விடும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயண்.